வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான ஒரு 3-4 டாபிக்கை இந்த பதிவில் பார்க்கலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மாலத்தீவுக்கு நம்ம இந்தியாவுடைய எக்ஸ்டர்னல் மினிஸ்டர் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் 3 நாள் பயணமாக மாலத்தீவுக்கு வந்து போயிருக்காரு. 3 நாள் பயணமாக எதுக்காக மாலத்தீவுக்கு? மாலத்தீவு ஒரு குட்டி ஒரு தீவு, அங்கே எதுக்காக 3 நாள் பயணமாக போயிருக்காரு அப்படின்னா ரிசல்ட் இப்போ வந்திருக்கு. என்னன்னா, நம்ம இந்தியாவுடைய UPI சேவை இருக்கு பார்த்தீங்களா, அதான் மாலத்தீவுல வந்து அறிமுகம் செய்கிறாங்க இந்தியா அப்படிங்கிற ஒரு ஃபென்டாஸ்டிக்கான அப்டேட்டை வந்து பார்க்க முடியுது. அதற்கான MOU மாலத்தீவு கவர்மெண்ட்டுக்கும் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுக்கும் இடையே சைன் ஆயிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்படுறோம். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழக அரசாங்கம் வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கம் கொடுத்துருக்காங்க. சமீபத்தில் தினமலரில் வந்து ஒரு செய்தி வெளியானுச்சு. என்ன செய்தி? அரசு ஊழியர்களுடைய அந்த வயது வரம்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை 60லிருந்து 62ஆக உயர்த்துவதற்கு ஆலோசனை நடந்திருக்கு. ரிட்டையர் ஆறவங்களுக்கு பண பலன் வந்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, இதன் காரணமாக 19,000 கோடி ரூபாய் கிட்ட வந்து செலவாகும். இதே வயது வரம்பு 62ஆ உயர்த்தினா சில நூறு கோடிகள் மட்டும்தான் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்குது, அவங்களுக்கு சம்பளம் மட்டும்தானே கொடுக்கணும். ஸோ இது எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி நிதி சுமையை வந்து நிதி நெருக்கடியை குறைக்கிறதுக்காக அரசு ஊழியர்களுடைய வயது வரம்பை 60லிருந்து 62ஆக உயர்த்துவதற்கு ஆலோசனை நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் செய்தியை வந்து வெளியிட்டாங்க. இப்போ தமிழக அரசாங்கம் அதுக்கு மறுப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அரசு ஊழியர்களுடைய வயது வரம்பை 60லிருந்து 62ஆக உயர்த்த எந்த ஆலோசனையும் நடத்தப்படலை அப்படின்னு தமிழக அரசாங்கம் விளக்கம் கொடுத்திருக்காங்க. எதிர்கட்சிகள் பாஜக வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவங்களாவே ஃபர்ஸ்ட் இது மாதிரி ஒரு செய்தியை வந்து வெளியிடுவாங்க, 60லிருந்து 62ஆ உயர்த்த ஒரு ஆலோசனை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை வெளியிடுவாங்க. அந்த செய்திக்கு மக்கள்கிட்ட இருந்து எப்படி ஒரு ரெஸ்பான்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. இதுக்கு மிக கடுமையாக மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஏன்னா எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் ரிஜிஸ்டர் பண்ணி வேலைக்காக வெயிட் பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர், லட்சக்கணக்கான பேர் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அரசு ஊழியர்களுடைய வயது வரம்பை 62ஆக உயர்த்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் மிக கடுமையாக எதிர்ப்பை வந்து தெரிவித்தாங்க. ஸோ இந்த எதிர்ப்பை பார்த்துட்டு இல்லை நாங்கள் அப்படி ஒரு ஆலோசனையை நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பேக் அடிக்கிறாங்க அப்படின்னு எதிர்கட்சிகள் கிரிட்டிசைஸ் பண்ண, இப்போ வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி இடையே பெரிய டிபேட் வந்து நடக்குது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, சமீபத்தில் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் டெல்லி வந்து போயிருந்தார் பார்த்தீங்களா. திமுக அதிமுக என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா, அண்ணாமலையுடைய தலைவர் பொறுப்புல இருந்து அவரை நீக்க போறாங்க, அதுக்காக தான் அடுத்தடுத்து டெல்லிக்கு வந்து கூப்பிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே நடந்ததே வேற அப்படின்னு சொல்லிட்டு dinamalar வந்து ஒரு ஆர்டிக்கிளை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறிப்பாக JP Nadda அவர்கள் மற்றும் amitsha அவர்கள் அண்ணாமலைக்கு என்ன ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்னா, இந்த லோக்சபா தேர்தலில் கிட்டத்தட்ட 18% வாக்குகளை என்டிஏ வந்து வாங்கியிருக்கு. அதிமுக 25%க்கு கீழே தான் வந்து வாங்கியிருக்கு. அடுத்து வந்து நடக்கக்கூடிய அசம்பிளி தேர்தலில் நம்மளுடைய என்டிஏ அலையன்ஸு செகண்ட் பொசிஷனுக்கு கண்டிப்பாக வந்து போகணும். அதிமுகவை எல்லா தொகுதியிலையும் மூன்றாவது இடத்துக்கு வந்து தள்ளணும். தெலுங்கானாவை ரோல் மாடலாக எடுத்துக்கோங்க. தெலுங்கானாவில் பாருங்க, மும்முனை போட்டி வந்து இருந்துச்சு. தமிழகத்தில் இருந்த மாதிரி தான் தெலுங்கானாலையும் மும்முனை போட்டி இருந்துச்சு. காங்கிரஸ், பிஜேபி, பாரதிய ராஷ்டிர சமிதி அப்படின்னு மும்முனை போட்டி இருந்துச்சு. இந்த லோக்சபா தேர்தலில், போன அசம்பிளி தேர்தலில் 14% வாக்குகளை பிஜேபி வாங்கினாங்க. ஆனால் இந்த லோக்சபா தேர்தலில் 33% வாக்குகளை வாங்கியிருக்காங்க. பாரதிய ராஷ்டிர சமிதியை எல்லா தொகுதியிலையும் மூன்றாவது இடத்திற்கு வந்து தள்ளியிருக்காங்க. அப்போ தமிழக பாஜக, தெலுங்கானா பாஜக வந்து என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான விஷயங்களை அங்கிருந்து பாயிண்ட் எடுத்து அதை தமிழகத்தில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுற அந்த ஒரு முயற்சிகளை வந்து மேற்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களுக்கு நிறையா நிறைய ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து ஜேபி நட்டா அவர்களும் amitsha அவர்களும் முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை dinamalar வந்து வெளியிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக இப்போ வந்து யாரோட கூட்டணியில் இருக்காங்க? தேமுதிக, புதிய தமிழகம், இவங்க ரெண்டு பேர் தான் அதிமுகவுக்கு சப்போர்ட்டாக இருக்காங்க. எலெக்ஷனுக்கு முன்னாடி அவங்களையும் நம்ம பக்கம் வந்து இழுத்தரலாம். ஸோ நம்ம பக்கத்து கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அதிமுக வந்து தனித்து போயிடும். இந்த டெஃபினட்டாக நம்மளுடைய கூட்டணி எல்லா தொகுதியிலையும் செகண்ட் பிளேஸ் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் பிளேஸு செகண்ட் பிளேஸு நம்மளால் வாங்க முடியும். அதிமுகவை நம்ம வந்து கடைசி இடத்துக்கு நம்மளால் தள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஆலோசனை இந்த 3 பேருக்கு இடையே நடந்திருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கும் amitsha அவர்களுக்கும் ஜேபி நட்டா அவர்களுக்கும் இந்த 3 பேருக்கு இடையே பெரிய ஒரு ஆலோசனை வந்து நடந்திருக்கு. ஆக மொத்தம் அண்ணாமலைக்கு இந்த அசைன்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இதன் காரணமாகவே அண்ணாமலையை தலைவர் பொறுப்புலேருந்து நீக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. 2026 வரைக்கும் அவர் தான் ஸ்டேட் பிரசிடென்ட் அப்படிங்கிறது உறுதியாகுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்திங்க. வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹாஸ்பிட்டலில் அழகிரி அவர்களுடைய மகன் துரை தயாநிதி அவர்கள் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கார். உடல்நல குறைவு காரணமாக ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருக்காரு. திடீர்னு துரை தயாநிதி அவர்களுடைய மெயிலுக்கு பார்த்தீங்கன்னா கொலை மிரட்டல் வந்திருக்கு. இதன் காரணமாக வேலூர் சிஎம்சி ஹாஸ்பிட்டலில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.